meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பஞ்சம்டா அது உங்க வீட்டு பஞ்சம், எங்க வீட்டு பஞ்சம் அப்படி இல்லை, வரலாறு காணாத பஞ்சம், இந்த நூற்றாண்டு காணாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பஞ்சம்னு சொல்லப்படுது. மனிதன் உயிர் வாழ்வதற்கு தான் உணவு, அந்த உணவே இல்லாத போது எந்த கணம் மரணம் வரும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அச்ச சூழல், குடிப்பதற்கு ஒரு துளி நீர் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கண்முன்னே ஒரு நாடு ஒட்டுமொத்தமாக பட்டினி சாவால இறக்கின்ற, உணவில்லாமல் பசியோடு இறக்கின்ற மிகப்பெரிய ஒரு அச்ச சூழல் உருவாயிருக்கின்ற ஒரு சம்பவம் குறித்து தான் இந்த காணொலியில நாங்கள் முழுக்க முழுக்க பேச போறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். தென்மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்திருக்கின்ற அட்லாண்டிக் சமுத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற Namibia என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிறு நாடுதான் இப்படியான ஒரு அவல நிலைக்கு சென்றிருக்கிறது என்பது மிக மனவருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம். இந்த நாட்டை பொறுத்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல வந்து சுதந்திரம் பெறுது. இது வந்து ஜெர்மனியுடைய காலனித்துவத்துக்கு கீழே இருந்த ஒரு நாடு. ஜெர்மனி அங்க மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையும் செய்திருந்தது. சமீப காலத்துல அது ஒரு இனப்படுகொலை தான், அதற்கான மன்னிப்பையும் கேட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சுதந்திரம் அடைந்த இந்த நாடு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. தனி மனிதனுடைய வருவாய் அப்படின்னு பார்த்தோமாக இருந்தால் ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு யூஎஸ் டாலர்ஸ். இதுதான் ஒரு தனி மனிதனுடைய ஆண்டுக்கான வருவாய். இந்த மக்களுடைய பொருளாதாரம் பெரும்பாலும் பண்ணை வளர்ப்பிலும் விவசாயத்திலும் தங்கி இருக்குது. சரி, இது இந்த நாட்டினுடைய சுருக்கமான வரலாறு புவிகோள அமைவிடம். இந்த நாட்டு மக்கள் இருபது லட்சம் பேர் முறையான தொழிலை, முறையான தொழில்சார் கல்வியை பெற்றவர்கள் என்று சொல்லப்படுது. இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு நாட்டுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு இருக்கின்ற மிக பாரதூரமான ஒரு பிரச்சனை தான் இந்த மக்கள் பட்டினி சாவை எதிர்நோக்கி இருக்கின்றனர். அந்த அரசு சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து அவர்களுடைய உணவு கிடங்கில் எண்பத்தி நான்கு சதவீதமானவை தீர்ந்து போயாச்சு, இன்னும் சொற்பமாக இருப்பது தீர்ந்துவிட்டால் மக்கள் பட்டினி சாவை, போஷாக்கில்லாத குழந்தைகள், இப்படி என்று பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் என்ற ஒரு அபாயத்தை சொன்னது மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் பாதுகாத்து வளர்த்து வந்த ஜூக்களிலே இருந்த மிருகங்களை வேட்டையாடி மக்களுக்கு உணவளிக்கும்படி ஒரு அறிவிப்பினை விட்டிருக்கிறது, மக்களுடைய பசி போக்குவதற்காக என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி உலகத்தாரையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இதற்காக எழுநூத்தி இருபத்தி மூன்று மிருகங்களை துறை சார்ந்தவர்களை கொண்டு வேட்டையாடி மக்களுடைய பசியை போக்குவதற்கு உணவளிக்க வேண்டும் என்ற விசேடமான ஒரு அறிவித்தலினை அரசு வழங்கியிருக்கிறது. இதற்கு முன்னால் அறுபத்தி மூன்று தொன் இறைச்சி இப்படி வேட்டையாடப்பட்ட மிருகங்களிடமிருந்து பெறப்பட்டது. அது நூத்தி ஐம்பத்தி ஏழு மிருகங்களிடமிருந்து பெறப்பட்ட மாமிசத்தை உணவளித்து ஓரளவு பிரச்சனையை சுமூகமாக்கி இருக்கின்றனர். இந்த வடிவில் தான் இப்போதைக்கு கிட்டத்தட்ட முன்னூறு வரிக்குதிரைகள், முப்பது நீர் யானை, அறுபது எருமைகள், நூறு காட்டெருமைகள், எண்பத்தி மூன்று யானைகள். இப்படி ஒரு சிக்கலான ஒரு நிலைக்குத்தான் இந்த அரசும் இந்த மக்களும் தள்ளப்பட்டிருக்கின்றனர் என்பது அவல நிலையாக இருக்கிறது. ஒரு பட்டணி சாவு என்பது யாராலும் சகிக்க முடியாத ஒரு விஷயம். இந்த மக்களுக்காக அரசால் செய்ய முடியுமான ஒரே ஒரு விஷயம் இதுதான். இப்படியான ஒரு பட்டினி சாவுக்கு இவங்க செல்வதற்கான மிக பிரதானமான காரணம் என்ன என்பதை தேடி பார்த்ததுல வறட்சி என்பதுதான் தெரிய வந்திருக்குது. இந்த வறட்சி எதனால ஏற்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்பிரிக்காவின் நான்கு பெரிய நதிகளில் ஒன்றுதான் ஜாம்பாசி என்று சொல்லக்கூடிய இந்த நதி. இந்த நதியை நம்பியே இதை சூழ இருக்கின்ற மக்கள் பண்ணைகள் வளர்ப்பதும் விவசாயம் பார்ப்பதும் அவர்களுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற மிகப்பெரிய ஒரு நாடி நாளமாக இருப்பது இந்த மிகப்பெரிய நதி. இந்த நதி இப்போது வற்றி காணப்படுவதன் காரணமாக இந்த வறட்சி ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த நதி வற்றி போவதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்த்ததுல பருவமழை இருபது வீதம் தான் பெய்திருக்கிறது, எண்பது வீதம் பெய்யவில்லை என்பதனால் இதை சூழ இருக்கின்ற நாடுகள் எல்லாம் உற்பத்தி பொருட்கள் இல்லாமல், உண்ணுவதற்கு உணவு இல்லாமல், குடிப்பதற்கு நீர் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை இவர்கள் கண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குடிப்பதற்கு நீர் இல்லை, பசி போவதற்கு உணவில்லை, நாடே முற்றுமுழுதாக வறட்சியில் வாடி கிடக்கிறது என்ற தகவல் அங்கிருந்து வெளியாகிறது. இந்த நதி வற்றி போறதுக்கான பிரதானமான இரண்டு காரணங்கள் சொல்ல, அதுல முதற் காரணம் வந்து தேவையான அளவு பருவமழை பெய்யவில்லை என்ற ஒரு விஷயமும், அதுக்கு அடுத்ததான காரணம் தான் அனைவரும் திரும்பி பார்க்க வேண்டிய, அதை பரிசீலனை செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட காலநிலை மாற்றம், அதாவது வெப்பம் உச்சியை தொட்டதன் காரணமாக இந்த மழை பெய்யாததற்கான காரணமாக சொல்லப்படுது. எப்போதுமே பசிபிக் பெருங்கடலுடைய வெப்பநிலை சாதாரணமாக இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஆறு செல்சியஸ் வெப்பநிலையை கொண்டிருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டாகும் பொழுது இதனுடைய வெப்பநிலை எழுபது சதவீதத்திலிருந்து எழுபத்தைந்து சதவீதம் வரை உயரும் என்று அமெரிக்காவினுடைய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல திணைக்களம் ஒன்று ஒரு ஆய்வினை சமர்ப்பித்திருக்கிறது. இப்படி இந்த வெப்பநிலை உச்சத்தை தொடுமாக இருந்தால் காலநிலையில் இருக்கின்ற காற்றினுடைய தன்மை மாறி மழை வீழ்ச்சியில் குறைவு ஏற்பட்டு வறட்சியும் பஞ்சமும் உண்டாகும். நீர்நிலைகளின் நீர்கள் வற்றி போகும். மழை இல்லாததன் காரணமாக நாட்டில் இருக்கின்ற வளங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இது குறித்த நாடுகளோடு சம்பந்தப்படாது, உலக நாடுகளை பாதிக்கும் என்று இப்படி ஒரு ஆய்வினை அமெரிக்காவினுடைய விஞ்ஞானிகள் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே இப்போது Namibia அதை சூழ இருக்கின்ற பல்வேறு நாடுகள் இந்த அச்ச சூழலில் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இந்த இரண்டு காரணங்களை பார்க்கின்ற பொழுது மக்கள் தொகையை குறுகிய அளவில் கொண்டிருக்கின்ற இந்த நாடு ஒரு பட்டினி சாவை எதிர்நோக்கியிருக்கிறது. இப்போது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், இந்த பசிபிக் பெருங்கடலினுடைய இந்த வெப்பநிலை மாற்றத்திற்கான காரணம் என்ன என்று தேடி பார்த்ததில் மனிதன் இந்த சூழலை பிழையாக பயன்படுத்தியதன் காரணமாக, புவி வெப்பமடைவதன் காரணமாக, பனிமலைகள் உருகி வடிவதன் காரணமாக இந்த பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சுமாராக சாதாரண மாற்றங்கள் அல்ல, மனித வாழ்க்கையை அச்சுறுத்துகின்ற உணவு பஞ்சம் ஏற்பட்டு மனிதன் பட்டினி சாவை எதிர்நோக்குகின்ற ஒரு பிரச்சனைக்கு வறட்சி ஒரு காரணம். வறட்சிக்கு பின்னால் இருந்த மழை வீழ்ச்சி குறையும் காரணமாக, அதற்கு மேலாக பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட வெப்ப சூழல் ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுது. உண்மையிலே மனிதர்கள் பட்டினி சாவு என்பதை எதிர்நோக்குவது என்பது எவ்வளவு அபாயகரமானது. இதுக்கு பின்னால் மனிதன் காரணமாக இருந்தான் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். இந்த தொழிற்புரட்சிக்கு பிற்பாடுதான் வளிமண்டலம் இவ்வளவு வாயுகளை உள்வாங்கி சூழலிலே இப்படியான பெரும் மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கிறது என்ற ஆய்வுகளும். இதனால் தான் குர்ஆன் சொல்கிறது, லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். தரையிலும் குழப்பங்கள், கடலிலும் குழப்பங்கள், இவை அனைத்தும் உண்டானது மனிதனுடைய கரங்களால் அவர்கள் செய்து கொண்டவை என்று சொல்கிறது குர்ஆன். பிமா பா சபபியா, இதற்கான காரணம் சபப் காரணம் மனிதனுடைய பிழையான அணுகுமுறை என்று குர்ஆன் சொல்லுது. இன்னைக்கு பாருங்க, யார் யாரோ தொழில் முயற்சியில் வளர்ந்து உச்சத்தை தொட்டார்கள். ஆனால் வறுமை கோட்டிலும் வறட்சியிலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஒரு நாடு என்பது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது, உயிரை தீர்மானிப்பது உணவுதான். அதனால் தான் குர்ஆன் சொல்லுகிறது, அத் அமஹு மின் ஜூ, பசியை போக்கினோம், வ ஆமனஹு மின் ஹவுஃப், அச்சத்தை போக்கினோம் என்று ஒரே வார்த்தையில் இரண்டு விடயங்களை குர்ஆன் சொல்லியிருக்கிறது. உண்மையிலே உணவு என்பது இறைவனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. அதில் எப்படி பற்றாக்குறை வந்தது என்பதுதான் இங்கு ஆச்சரியமான ஒரு விஷயம். மனிதர்கள் படைக்கும் போது அவர்களுக்கான உணவை அல்லாஹ் தீர்மானித்து விட்டார். அப்படி என்றால் பசியோடு எப்படி இறப்பது என்ற கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? அதுதான் மனிதர்கள் தமது கரங்களால் இந்த வறட்சியையும் இந்த பற்றாக்குறையும் உண்டு பண்ணியிருக்கிறார்கள் என்பதுதான் குர்ஆன் சொல்கின்ற உண்மை. எனவே உணவு என்பதும் நீர் என்பதும் நிகரில்லாத ஒரு விஷயம். அது இல்லாத போது அந்த மனிதர்களும் கேட்டால் தெரியும் அதனுடைய பெருமானம் என்ன என்று. எனவே உண்மையிலே தாராளமாக உணவருந்திக் கொண்டிருக்கிறோம், தாராளமாக குடித்துக் கொண்டிருக்கிறோம். இவைகள் எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது, இந்த வளங்களை எப்படி பாதுகாப்பது என்ற எந்த ஒரு சிந்தனையும் எமக்கு கிடையாது. இதையெல்லாம் எதற்காக சொல்கிறோம் என்றால், நம்மை சூழ இருக்கின்ற இந்த வளங்கள் எல்லாம் நாம் பிரயோசனமாக பயன்படுத்துவது போது வீணான முறையிலே பிழையான வழியிலே அவைகளை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் எமக்கான சமிக்ஞை என்பதுதான் எனது பார்வை. எனவே மிகப்பெரிய அருள். அதனால் தான் குர்ஆன் விழித்து கேட்கிறது, வானிலிருந்து மேகத்திலிருந்து மழை இறக்குகிறவர்கள் நாமா அல்லது நீங்களா? அந்த நீரை குடிக்க முடியாததாக நாம் ஆக்கிவிட நாம் சக்தி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உண்மையிலே அல்லாஹ்வுடைய அருள், அவைகள் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். நாம் இந்த உலகை பின்னால் வருகின்ற சந்ததிகளுக்கு வாழ்வதற்கு உகந்ததாக ஆக்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எம்மில் இருக்க வேண்டும். இதையெல்லாம் பேசுற இடத்துல அல்லாஹ் கேட்கிற விஷயம்தான், அஃபலா தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கக்கூடாதா? எனவே ஜக்காத்தை எப்போது நிறுத்திக் கொள்வோமோ அப்போது மழை பெய்யாமல் போகலாம். இந்த வளங்களை பிழையாக நாங்கள் பயன்படுத்தினால் மழை இல்லாமல் போகலாம், வறட்சி வரலாம். எனவே மற்றொரு செய்திதான், இந்த நாடு வெறுமனே விவசாயத்தையும் அதே போன்று பண்ணையை மட்டும் பொருளாதார ரீதியாக தங்கி இருப்பது என்பது மிகப்பெரிய சவாலுக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஒரு நாட்டினுடைய அமைவிடம் என்ன, எதை நம்பி வாழ்கிறோம், எதை நம்பி வாழ வேண்டும். தொழில்துறைகள் முன்னேறி இருக்கின்ற காலம், தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கின்ற காலங்களிலே மாற்றீடாக அப்படியான வளங்களையும் அந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்க வேண்டும். ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று. எனவே நாம் எப்போதும் எமது வளங்களை சரியாக பயன்படுத்தி எதிர்கால சந்ததிகள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான திட்டமிடலை வகுத்து அதுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எமது வாழ்க்கை தரங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் குர்ஆன் சொல்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே அந்த மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த மக்களுடைய பசி போக்குவதற்கு எம்மால் முடியுமான உதவிகளை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.